Hi, hello, welcome. ரயில் நிலையத்துல கூட்டம் பரபரப்பா இருக்கு. அங்குள்ள பயணிகள்லாம் அங்கும் இங்குமா போயிட்டு இருக்காங்க. அப்ப அங்க ஒரு பெண் வந்து ஷூ பாலிஷ் போடுறாங்க. தன்னோட சின்ன கைகளால இந்த பிரஷ் வச்சிருக்காங்க. அப்பாவித்தனமான கண்களும் ரொம்ப ஏழ்மையான பெண் மாதிரி இருக்காங்க. அதாவது ஆடைகள் எல்லாம் கிழிஞ்சிருக்கு, அவங்களுக்கு செருப்பும் கிழிஞ்சுதான் இருக்கு. ஆனா எல்லார்கிட்டயுமே போற வரவங்க எல்லார்கிட்டயுமே ஐயா நான் ஷூ பாலிஷ் பண்றேன், 5 ரூபாய் மட்டும்தான், ஷூ பாலிஷ் பண்ணிக்கோங்கன்னு முகத்தை புன்னகையோட எப்பவுமே கேக்குறாங்க. ஒரு சில பேர் அந்த குழந்தைய பார்த்து திட்டுறாங்க, ஒரு சில பேர் அந்த ஷூ பாலிஷ் போட்டுக்கிறாங்க, ஒரு சில பேர் கண்டுக்காத மாதிரி போயிட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த பெண் குழந்தை வந்து எதுக்குமே பெருசா ரியாக்ட் பண்ணாம போடுறவங்க கிட்ட சந்தோஷமா போட்டாலும் போடாட்டிலும் சந்தோஷமா சிரிச்ச முகமாவே பேசிட்டு இருக்கு. அப்ப அவங்க ஒரு பெரிய பணக்காரர் ஒருத்தர் வராரு. வந்துட்டு இந்த பெண்ணை பாக்குறாரு. நீ என் மகள் மாதிரியே இருக்கியே, நீ என் கூடவே வா அப்படின்னு சொல்றாரு. உடனே அந்த பெண்ணுக்கு திடீர்னு பயம் வந்துருது. யார் இவருனே தெரியல, திடீர்னு வந்து நம்மள தன் மகள்னு சொல்றாரு, நான் உங்க கூட வரமாட்டேன், நீங்க என்ன எடுத்துட்டு போய் வித்துட்டீங்கன்னா நான் என்ன செய்யறது, எனக்கு யாருமே இந்த உலகத்துல வேண்டாம், தயவு செய்து போயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு போறா. இல்ல நீ ஒரு தடவை வாமா என் கூட அப்படின்றா. இல்ல இல்ல நான் வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தெளிவா என்ன பண்றான், அந்த பெண் அவரை புறக்கணிச்சுட்டு போயிடுறான். யார் இந்த பணக்காரர், அவருக்கும் இவளுக்கும் என்ன தொடர்பு? வாங்க அந்த கதையை முழுசா பார்க்கலாம். ரயில் நிலையம் ரொம்ப பரபரப்பா இருக்கு. ஒரு பக்கத்துல சமோசா விற்பனையாளர்களும் ஒரு பக்கத்துல டீ விற்பனையாளர்களும் ஒரே நெரிசலும் பரபரப்பாகவும் நிறைஞ்சிருக்கு. மக்கள் அங்கும் இங்கும் நடந்து போயிட்டு இருக்காங்க. நடந்து போயிட்டு இருக்கும்போது அங்க ஒரு சிறுமி, ரொம்ப அப்பாவித்தனமான ஒரு முகம், அப்பாவித்தனமான ஒரு புன்னகை, அவ ட்ரெஸ் எல்லாம் கிழிஞ்சிருக்கு, அவ செருப்பும் கிழிஞ்சிருக்கு, அவளுக்கு ரொம்ப ஏழ்மையா இருக்கு. அங்க உள்ள போற வர மக்கள் எல்லாத்தையுமே ஐயா ஷூ பாலிஷ் போட்டுக்கோங்க, 5 ரூபாய் மட்டும்தான் அப்படின்றாங்க. ஒரு சில பேர் அவளோட புன்னகையை பார்த்து மயங்கி ஷூ பாலிஷ் பண்ணிக்கிறாங்க. ஒரு சில பேர் அதை புறக்கணிச்சுட்டு போறாங்க. ஒரு சில பேர் அந்த குழந்தைய திட்டிட்டு போறாங்க. யார் என்ன செஞ்சாலும் அந்த குழந்தை சிரிக்க மறக்கறது இல்ல, எல்லாத்துக்குமே சிரிச்சபடியே இருக்கா. அவளுக்கு வர வருமானத்துல என்ன பண்றா, அந்த ரயில்வே ஸ்டேஷனுக்கு வெளியில என்ன பண்றா, ஒரு டீ கடை இருக்கு, அந்த இடத்துல போயிட்டு டீயும் பண்ணு சாப்பிடுறா, காஞ்சி போன சமோசாவையும் சாப்பிடுறா. ஏன்னா அவளோட விற்கிற பணத்துக்கு அதுதான் கிடைக்கும். அவளுக்கு வீடுன்னு சொல்லிக்கிற அளவுக்கு எதுவுமே கிடையாது. அவள் என்ன பண்றா, ஒரு கம்பளி ஒன்று வச்சிருக்கா. அந்த கம்பளி வச்சுட்டு அந்த ரயில்வே ஸ்டேஷன் தான் தான் வீடுன்னு சொல்றா. அங்கேயே படுத்துக்கிறா. படுத்துக்கிட்டு மேல வானத்தை பாக்குறா. வானம் மட்டும்தான் அவளுக்கு பெருசா ஒரு குடிசை மாதிரி நினைச்சிட்டு இருக்கா. வானத்தை பாக்குறா, உறங்கிடுறான். மறுபடியும் மறுநாள் என்ன பண்றாரு, அதே மாதிரி ரயில் நிலையம் பரபரப்பா இருக்கு, ஷூ பாலிஷ் போட்டுட்டு போயிட்டு இருக்கா. மறுபடியும் இரவு வருது. இரவு வந்தோடனே என்ன பண்றா, அந்த வானத்தை பாக்குறா. வானத்தை பார்த்துட்டு அம்மா அப்பா நீங்க எல்லாம் எங்க இருக்கீங்க, எப்போ வருவீங்க என்னை பார்த்து அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறா. எனக்கு ஏன் நான் யாருன்றதே தெரியல, எனக்கு ஏதோ யாரோ ஒருத்தவங்க பேர் வச்சாங்க சோனுன்னு, நான் அதுதான் என் பேர் நினைச்சிட்டு இருக்கேன், எனக்கு எதுவுமே தெரியலம்மா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றா, உறங்கிடுறா. அப்ப அந்த ரயில்வே நிலையத்துல அருண் மல்ஹோத்ரா ஒரு பெரிய பணக்காரர் ஒரு மீட்டிங் விஷயமா ரயில் நிலையத்துக்கு வராரு. ரயில் நிலையத்துக்கு வராரு. அப்ப இவன் நினைக்கிறா, பெரிய பணக்காரர் ஒருத்தர் வராரு, இவர் நம்ம கிட்ட பாலிஷ் போட்டா நமக்கு ஒரு 5 ரூபாய் கிடைக்கும் அப்படின்னு நினைச்சு சந்தோஷப்படுறான். அவர் எல்லார்கிட்டயுமே பாலிஷ் போடுங்க, பாலிஷ் ஐயா பாலிஷ் போடுங்கன்னு கேட்டுட்டே இருக்கா. அப்ப அருண் மல்ஹோத்ரா வராங்க. அருண் மல்ஹோத்ரா வந்த உடனே என்ன பண்றாரு, ஐயா பாலிஷ் போட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறா. ஏன்னா அருண் மல்ஹோத்ராக்கு இவ்வளவு பார்த்த உடனே ஒரு இணைப்பு வந்துடுது. இவ்வளவு ஒரு அப்பாவித்தனமான முகம், இந்த முகம் அவனுக்கு ரொம்ப பரிச்சயமான முகமா இருக்கு. ஏன்னா அவன் ரொம்ப வருத்தப்படுறான், உன் பேர் என்னம்மா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறான். என் பேர் சோனு அப்படின்றாங்க. உனக்கு முகவரி எதா இருந்தா சொல்லு, நாங்க கொண்டு போய் விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. எனக்கு முகவரி எல்லாம் எதுவும் கிடையாது, எனக்கு ரயில்வே ஸ்டேஷன் தான் முகவரி அப்படின்றா அந்த குழந்தை. சரிம்மா உன் அம்மா அப்பா பேர் என்னன்னு சொல்லி கேட்கறா. எனக்கு எதுவுமே ஞாபகம் இல்லை அப்படின்னு சொல்றா. சரிம்மா என் கூட வந்துடுறியா, நான் உன்னை நல்லா பாத்துக்கிறேன், என் மகள் போல பாத்துக்கிறேன், என் கூட வந்துடுறியா அப்படின்றாரு. ஆஹா நீங்க யாருன்னு எனக்கு தெரியாது, நான் உங்க கூட எல்லாம் வரமாட்டேன், நீங்க ஒரு பையனா இருந்து நீங்க என்னை கொண்டு போய் வித்துட்டீங்கன்னா நான் எப்படி உங்க கூட வர்றது, நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அடம் பிடிக்கிறா. சரிம்மான்னு சொல்லிட்டு அவரு போயிடுறாரு. ஏன்னா அந்த குழந்தை முகத்தை பார்க்கும்போது அவருக்கு ஏதோ ஒரு இணைப்பு தோணிட்டே இருக்கு. தன்னுடைய மகள் மாதிரியே அவருக்கு ஒரு இணைப்பு தோணிட்டே இருக்கு. அந்த குழந்தைய பார்க்கும்போது அருண் மல்ஹோத்ராவோட இதயம் ரொம்ப துடிச்சிட்டே இருக்கு. ஏன் நம்ம இதயம் இவ்வளவு துடிக்குது, நம்ம இந்த பெண்ணுக்கும் நமக்கும் ஏதாவது இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு யோசனை பண்றாரு. தன்னோட உதவியாளர் கூப்பிடுறாரு. உதவியாளர் கூப்பிட்டு இந்த பெண்ணை பத்தி எல்லா டீட்டெயில்ஸும் தெரிஞ்சு வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, மீட்டிங்க்கு ட்ரெயின்ல புறப்படுறாரு. மீட்டிங் போயிட்டு தன்னோட வீட்டுக்கு வராரு அருண் மல்ஹோத்ரா. அப்போ உங்க சிறுமியோட முகத்தை பார்த்து ரொம்ப தேம்பி தேம்பி அழறாரு. ஐயோ உன்னை செல்லமே, நான் உன்னை வந்து தொலைச்சிட்டுமே, நான் வாழ்க்கையில நான் இவ்வளோ பணம் பேரு காசு புகழ் எல்லாம் சம்பாரிச்சு எதுக்காக, எல்லாம் வீணா போறதுக்காகவா, நான் உன்னை தொலைச்சிட்டேனே, அப்ப எல்லாமே அது வீணா தானே போகும், உன்னை தொலைச்சதுக்கு அப்புறம் எல்லாமே எனக்கு வீண் தானே, நீ எப்ப என் கைக்கு வருவேன்னு சொல்லிட்டு ரொம்ப அழறாரு. ஒரு சில மாதங்கள் கழிச்சு போறாரு, ரயில்வே நிலையத்துக்கு போறாரு. போன உடனே பாத்தீங்க அப்படின்னா அந்த பெண் அந்த இடத்துல இல்ல, அந்த இடத்துல இல்லாம வேற ஒரு இடத்துல இருக்கு. வேற ஒரு இடத்துல இருக்காரு. இவரை பார்த்த உடனே அந்த பொண்ணு பயந்து ஓடுறா. நான் சொல்றது கேளுமா, நீ என்னுடைய குழந்தை மாதிரிதான் இருக்க, நீ எங்க வீட்டுக்கு வா, நான் நல்லா பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா அருண் மல்ஹோத்ரா நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கு, நிறைய பேர் கிசுகிசுக்கிறாங்க, என்ன இந்த ஆளுக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சா, ஒரு ஷூ பாலிஷ் போடுற பொண்ணை பார்த்து தான் பெண்ணுன்னு சொல்றாரு, இந்த ஆளுக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சா அப்படின்றாங்க. ஒரு சில பேர் இவரோட சொந்த மகளா இருந்திருக்கலாமே அப்படின்னு நினைக்கிறாங்க. அருண் மல்ஹோத்ரா ட்ரெயின் ஏறி மீட்டிங்க்கு புறப்பட்டுறாரு. புறப்பட்டு சில விஷயங்களை நினைச்சு பாக்குறாரு. அப்பதான் அவரும் அவரோட மனைவியும் சந்தியாவும் ஞாபகம் வராங்க. அவங்க ரெண்டு பேர் வாழ்க்கையில ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. பணம், காசு, பேரு, புகழ், அந்த குழந்தையோட சிரிப்பு, புன்னகை எல்லாமே அவங்களுக்கு எல்லாமே ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஏன்னா குடும்பமே ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாங்க. அவர் என்ன பண்றாரு, ஒரு மீட்டிங் விஷயமா அருண் என்ன பண்றாரு, நான் வெளியில போறேன், நீ குழந்தைய பத்திரமா பாத்துக்கோன்னு சொல்லிட்டு தன் மனைவிட்ட சொல்லிட்டு போறாரு. மனைவி சந்தியா என்ன பண்றா, அந்த குழந்தைய கூட்டிட்டு ஒரு கோயிலுக்கு போறாங்க. கோயில் கூட்டம் ரொம்ப அதிகமா இருக்கு. கோயில சாமி கும்பிட்டுட்டே போறா. ஆனா இருந்தாலும் சந்தியா தன்னோட குழந்தை மேல ஒரு கண் வச்சுட்டே தான் இருக்கா. ஒரு கணம் இப்படி திரும்பி இப்படி திரும்புறதுக்குள்ள குழந்தைய காணும். ரொம்ப நேரத்துக்கு குழந்தைய தேடுறா. அந்த நாட்கள் ஃபுல்லா தேடுறா அந்த குழந்தைய. அந்த குழந்தை கிடைக்கவே இல்லை. தேம்பி தேம்பி அழறா, வருத்தப்படுறா, வேதனைப்படுறா. அவங்களால தாங்கிக்க முடியல. அந்த குழந்தை நம்மளுக்கு எப்படி காணாம போச்சு என்ன வேதனைப்படுறாங்க. போலீஸ் ஸ்டேஷனா கம்ப்ளைண்ட் தராங்க, இல்ல யாராவது ஆள் கடத்தல் செஞ்சுட்டாங்களா, இல்ல குழந்தைய தூக்கிட்டு போயிட்டாங்களா, எவ்வளவு போலீஸ் இன்வெஸ்டிகேஷன் பண்றாங்க. இருந்தாலும் அந்த குழந்தைய கண்டுபிடிக்க முடியல. கண்டுபிடிக்க முடியாதனால ரொம்ப வருத்தப்படுறா, வேதனைப்படுறா. ஒரு மாதிரி பைத்தியம் பிடிச்ச மாதிரி வீட்டுல இருக்கா. அருணுக்கும் சந்தியாவுக்கும் இதனால நிறைய மனஸ்தாபங்கள் ஏற்பட்டு ரெண்டு பேருமே பிரிஞ்சுட்டாங்க, விலகி இருக்காங்க. அப்ப சில மாதங்கள் கழிச்சு என்ன பண்றாரு அருண் மல்ஹோத்ரா, என்ன பண்றாரு, தன் மகள் பேர் அனையா, அனையாவோட ஆல்பம்ஸ் எல்லாம் எடுத்து பாக்குறாரு. ஏன்னா நம்ம ரயில்வே ஸ்டேஷன்ல பார்த்த பெண்ணும் இந்த பெண்ணும் ஒரே மாதிரியே இருக்காங்க. ஏன்னா அந்த புன்னகை எல்லாம் என் மகள் போலவே இருக்கு, இவளையே என் மகளா இருக்கக்கூடாது, நான் ஏன் ஒரு சந்தேக கண்ணோட்டத்தோட இந்த குழந்தைய பார்க்க கூடாது அப்படின்னு ஒரு ஆர்வம் அதிகரிக்குது அருண் மல்ஹோத்ராக்கு. மறுபடியும் அந்த குழந்தைய பார்க்கணும்னு நினைக்கிறாரு. மறுபடியும் ரயில்வே ஸ்டேஷன் போறாரு. அந்த பெண் எப்படி இருந்த இடத்துல பாக்குறாரு. அந்த இடத்துல இல்ல, சரி வேற ஏதாவது இடத்துல இருக்கான்னு சொல்லிட்டு தேடி பாக்குறாரு. வேற ஒரு இடத்துல அந்த குழந்தை இருக்கு. அந்த குழந்தை அவரை பார்த்தோன்னே பயப்படுது. அங்க உள்ள கூடியிருக்க மக்கள் எல்லாருக்குமே அருண் மல்ஹோத்ரா ரொம்ப நல்லாவே தெரியும். ஏன்னா அவர் பிரபலமான ஒரு கோடீஸ்வரர். பெண் சோனு கிட்ட போய், அம்மா இங்க பாருமா, என் மகள் வந்து சின்ன வயசுல காணாம போயிட்டாங்க, நீயும் என் மகள் மாதிரிதான் இருக்க, நான் உன்னை நல்லா பாத்துக்கிறேன், நீ என் கூட வா, நீ என் மகள் தான் எனக்குள்ள ஒரு சந்தேகம் எழுந்துட்டே இருக்கு, உன்கிட்ட வேற ஏதாவது சின்ன வயசு போட்டோ இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாரு. என்கிட்ட சின்ன வயசு போட்டோ எல்லாம் எதுவும் இல்ல, எனக்கு நான் யாருன்னே தெரியாது, என் முகவரி தெரியல, என் அம்மா அப்பா யாருன்னே தெரியல, எனக்கு எல்லாமே மறந்து போச்சு அப்படின்னு சொல்றான் அந்த குழந்தை. சரி வேற ஏதாவது உன்கிட்ட அடையாளம் இருக்குன்னா, என் காலில் கொலுசு இருக்கு, இந்த கொலுசு மட்டும்தான் என் கூட ரொம்ப நல்லாவே இருக்கு, இதை மட்டும்தான் யாரும் கழட்டல அப்படின்னு சொல்றா. அப்ப அந்த கொலுசை பாக்குற, கொலுசை பார்த்த உடனே அருண் மல்ஹோத்ராவுக்கு ஒரே சந்தோஷம். ஏன்னா அருண் மல்ஹோத்ராவோட பிறந்த நாளுக்கு தன்னுடைய மகளுக்கு ஒரு கொலுசை பிரசன்ட் பண்ணிருக்காரு. நம்ம பிறந்த நாளுக்கு நம்ம குழந்தைக்கு ஒரு கொலுசு பிரசன்ட் பண்ணமே, இது அந்த கொலுசு தான், இது ஏன்னா நான் தான் அந்த கொலுசை வாங்கினது அப்படின்றாரு. அம்மா இந்த கொலுசு நான் தான் உனக்கு பிரசன்ட் பண்ணேன், நீ என்னுடைய பெண் தான் அப்படின்றாரு. இல்ல இல்ல நீ ஒரு பொய்ய, நீ வந்து என்னை கடத்திட்டு போய் விற்க பாக்குற அப்படின்னு சொல்றான். இல்லம்மா நான் உன்னை ரொம்ப நல்லாவே பாத்துப்பேம்மா, நீ என் மகள் மாதிரியே இருக்கம்மா, சத்தியமா நான் உன்னை எதுவும் விற்க மாட்டேம்மா, என்னை நம்பி வாமான்னு ரொம்ப கெஞ்சி கூப்பிடுறாரு. இருந்தா அந்த குழந்தை பயந்துட்டே இருக்கு. நீ என் மகளா இல்லைனாலும் உன்னை என் மகள் போல பாத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னோடனே அந்த வார்த்தை வந்து அந்த சோனு குழந்தைய ரொம்ப மனசளவுல பாதிச்சிருச்சு. நம்மள யாருமே இது வரைக்கும் பாசம் காட்டி வான்னு கூப்பிட்டது கிடையாது, ஆனா இவர் கூப்பிடுறாரு, சரி நம்ம நம்பிதான் போவோம்னு சொல்லிட்டு என்ன பண்றா, அந்த குழந்தை நம்பி போறா. அப்ப போயிட்டே இருக்கும் போது கார்ல வந்து உட்காருமா, பெரிய ஒரு ஃபார்ச்சுனர் கார் வருது. அந்த கார்ல உட்காந்துட்டு வெளில பாக்குறா. வெளியில ஜன்னல் வழியா பாத்துட்டே வரா கார்ல. நான் உங்க பெண் இல்லைன்னு தெரிஞ்சிச்சுன்னா நீங்க என்ன திருப்பி ரயில்வே ஸ்டேஷன்ல விட்டுடுவீங்களான்னு கேக்குறா. கண்டிப்பா நான் விட மாட்டேன், நான் உன்னை என் மக மாதிரியே பாத்துக்கிறேன் அப்படின்றாரு. சரின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, ஸ்ட்ரெயிட்டா அந்த குழந்தைய கூட்டிட்டு என்ன பண்றாரு, ஹாஸ்பிட்டல் தான் முதல்ல போறாரு. ஹாஸ்பிட்டல் போய் என்ன பண்றாரு, நம்ம டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்துக்கலாம் அப்படின்னா என்ன அப்படின்னு கேக்குற அந்த குழந்தை. டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்தனா நீ என்னுடைய மகள் தான் இல்லையான்றது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு. நான் இல்லைன்னு வந்துருச்சுன்னா அப்படின்னு இல்லைன்னு வந்தாலும் உன்னை நான் என் மகளா ஏத்துக்கிறேன், ஏன்னா உன்னை பார்க்கும் போது என்னோட இதயம் ரொம்ப துடிக்குது, எனக்குள்ள ஒரு கண்ணீர் வருது, வேதனைப்படுது, உன்னோட புன்னகை என்னை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருக்கு, அதனால எனக்கு நீ என் மகளா இல்லையா நான் ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கிறேன்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, டிஎன்ஏக்காக பிளட் சாம்பிள்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. வெயிட் பண்ண கொஞ்ச நேரத்துலயே என்ன பண்றாங்க, அவங்களுக்கு பிளட் ரிப்போர்ட் வருது. டாக்டர் ரொம்ப சந்தோஷமா வர்றாரு, கங்க்ராச்சுலேஷன்ஸ் அப்படின்னு சொல்றாரு. என்ன சார் அப்படின்னு அருண் மல்ஹோத்ரா கேட்கிறாரு. இது வந்து உங்களுடைய மகள் தான்றாரு. அவர் கண்ணீர் பெருக அழுகிறாரு, ரொம்ப சந்தோஷப்படுறாரு, தன் குழந்தைய முத்தமிடுறாரு. ஐயோ நீ என்னுடைய சொந்த மகள் தான், என்னுடைய ரத்தம் தான், நீ எவ்வளவு நாள் தொலைஞ்சு போன, இன்னைக்கு எனக்கு கிடைச்சிருக்கேன், எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, வாழ்க்கையை ஏன் வாழ்றோம்னு நான் நினைச்சிட்டு இருக்கேன், ஆனா நீ தான் என் வாழ்க்கையை வாழ்றதுக்கே ஒரு பெரிய அர்த்தமா இருக்க அப்படின்னு சொல்றாரு. இன்னைக்கு நான் வாழ்க்கையை வாழ்றதுக்கு ஒரு அர்த்தம் இருக்கு அப்படின்னு சொல்றாரு. ரொம்ப சந்தோஷப்படுறாரு. அதாவது அவர் சந்தோஷத்துக்கு அளவில்லாத ஒரு சந்தோஷமா இருக்கு. அவர் என்ன பண்றாரு, இந்த பிளட் ரிப்போர்ட் வந்தோடனே தன்னோட மனைவி சந்தியாக்கு ஃபோன் பண்றாரு. இந்த மாதிரி குழந்தை நமக்கு கிடைச்சிருச்சுன்னு சொல்லி சந்தியாவும் ரொம்ப விரைந்து வராங்க ஹாஸ்பிட்டலுக்கு. வந்து ஒரே சந்தோஷப்படுறாங்க. தன் குழந்தைய அணைச்சிக்கிறாங்க, முத்தமிடுறாங்க. அப்புறம் நீங்க எப்படி கண்டுபிடிச்சிங்கன்னு அருண் மல்ஹோத்ராட்ட கேட்குறாங்க. அருண் மல்ஹோத்ரா நடந்த கதை எல்லாத்தையும் சொல்றாரு. சொன்ன உடனே ஒரே சந்தோஷமா இருக்கு. ஏன்னா அந்த ஒரு குழந்தையால பிரிஞ்ச குடும்பம் இன்னைக்கு அந்த குழந்தையால அந்த குடும்பம் சேர்ந்துருச்சு. அந்த குழந்தை வந்து சில காலமா பெற்றோர் யாருமே இல்லாம ரொம்ப கஷ்டப்பட்டு ஏதோ கிடைச்சதை சாப்பிட்டுட்டு ஒரு சில சமயம் சாப்பிடாம இருந்தெல்லாம் வளர்ந்தது. ஆனா இன்னைக்கு தன்னோட சொந்த பெற்றோர்கிட்ட வளருது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஒரு சில புன்னகை, அதாவது அந்த குழந்தையோட அப்பாவித்தனமான புன்னகை அவர் மனசுல ஒரு வலி ஏற்படுத்தி தன் மகளா இருக்குமோ ஒரு எண்ணத்தை ஏற்படுத்தி கரெக்டா தன்னுடைய மகளை அருண் மல்ஹோத்ரா கண்டுபிடிச்சிட்டாரு. இப்ப அந்த குழந்தையும் அந்த குடும்பத்தோட மிகவும் சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்காங்க. எந்த குழந்தையால குடும்பம் புரிஞ்சதோ அதே குழந்தையால குடும்பம் சேர்ந்துருச்சு. இப்போ ரொம்ப சந்தோஷமாவும் நிறைந்த மனசாவும் அவங்க வாழ்க்கை வாழ ஆரம்பிச்சிட்டாங்க. மீண்டும் ஒரு நல்ல கதையில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.